மருதநாயகம் தமிழ் சினிமா, ஏன் இந்தியன் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய கனவு படம்னே சொல்லலாம். பொன்னியின் செல்வனை பார்த்துட்டு அது கனவு நிறைவேறிடுச்சு கனவு நிறைவேறிடுச்சு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் கமல் சாரோட கனவு இன்னும் நிறைவேறலைன்னு தான் சொல்லணும். மருதநாயகம் படம் அவருடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி இந்த மருதநாயகம் என்னதான் இருந்தது, அந்த மருதநாயகம்னா யாருன்னு சொல்லி ஒரு ரீகேப் மாதிரி பார்க்கலாம். ஆங்கிலேயருக்கு ஆதரவாக போராட்டத்தில் இறங்கி எல்லாரையும் கொன்று குவிச்சு ஆங்கிலேயருக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக நின்னவர் தான் அந்த மருதநாயகம். இவரை யூசுப் கான் யூசுப் கான் தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அப்புறம் மருத நிலத்தை ஆண்டதுனால மருதநாயகம் சொல்லி மருத மக்களால் அன்பு அழைக்கப்பட்டார். அப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை தோணுது, நம்மளால் இத்தனை நாடை வென்று ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளால் இவ்வளோ நாடை எடுக்க முடியும்னா நம்ம ஏன் ஆங்கிலேயருக்கு அடி அடிப்பணியணும், நம்ம நாட்டு விடுதலைக்காக நம்ம போராடலான்னு முடிவு பண்ணி விடுதலைக்காக போராட ஆரம்பிக்கிறாரு. இது ஆங்கிலேயருக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்துது. என்னடா இவ்வளோ நாள் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ நமக்கு எதிராகவே நிற்கிறானே, அவனை உயிரோட கூட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. சமாதானம் பேசுறதுக்காக கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க. சமாதானம்லாம் கிடையாது, இனிமேல் சண்டைக்கு கூப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பதிலுக்கு எழுதி லெட்டர் அனுப்புகிறாரு. இப்படியே சண்டை பெருசாக போயிட்டு இருக்க டைமில் இவங்க சாப்பாடு இருந்தால் தானே சண்டை போடுவாங்க, சாப்பாடு போகிற வழியெல்லாம் கட் பண்ணுங்கடா, அப்புறம் எப்படி சண்டை போடுறாங்கன்னு முடிவு பண்ணி ஆங்கிலேயர்கள் சாப்பாடு போகிற வழியெல்லாம் கட் பண்ணுறாங்க. இந்த மருதநாயகம் நாட்டு மக்கள்லாம் சாப்பாடு கிடைக்காம பசி பட்டினியால் ஒவ்வொருத்தரும் அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. சரி சாப்பாடு இல்லைன்னா என்ன, அதான் வெத்தலையை குதப்பிக்கிட்டு அப்படியே சண்டை போடுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு விதமான சக்தி இருந்தது. இதையும் கண்டுபிடிச்சி வெத்தலையை வச்சுக்கிட்டு சண்டை போடுறீங்களான்னு சொல்லி வெத்தலையை காட்டியும் பிடிச்சி கொளுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக சாகவே நம்ம மருதநாயகம் ரொம்ப சோகமாகி போய் ப்ரே பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு அறைக்குள்ளே போய் தொழுவ உட்கார்றாரு. அவர் உட்கார்ந்த சமயம் பார்த்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் அவர் தலையில் அடித்து அவரை நிலை குலைய வச்சு ஆங்கிலேயர்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. என்ன காரணத்துக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸே அவர் தலையில் அடித்தாங்கன்னு சொல்லி பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் ஆங்கிலேயர்கள் விலை கொடுத்து வாங்கியிருப்பாங்க, மருதநாயகத்தை கட்டி இங்கே தூக்கிட்டு வாங்கடான்னு சொல்லி. அதே மாதிரி அவரோட தலப்பாக எடுத்து அவர் கையும் காலையும் சேர்த்தாப்புல கட்டி போய் ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் உடனடியாக ஒரு தூக்கில் போட்டு கொல்றாங்க. ஆனால் தூக்கில் போடுறப்ப பார்த்தா ஃபஸ்ட் டைம் அவர் சாகவே இல்லை, அப்படியே தொண்டையை ஒப்ப வச்சு செத்த மாதிரி ஆக்டிங் கொடுத்து தப்பிச்சிட்டாரு. அப்புறம் ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணி மூணாவது வாட்டி தூக்கு கயிறு எடுத்துகிட்டு வந்து போட்டு அவரை கொன்னுடுறாங்க. ஆனால் இப்போ உங்கள் சில பேருக்கு என்ன தோணியிருக்கும், இதில் என்னடா கதை இருக்குது, இதை ஏன்டா படமாக எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லி. ஏன்னா ஆங்கிலேயர் சப்போர்ட் பண்ணிட்டு ஆங்கிலேயருக்கு எதிராகவே எத்தனை வேலையை பண்ணி ஆங்கிலேயரை கதி கலங்க விட்ட இந்த மருதநாயகத்தோட கதையை தான் நம்ம Kamal Hassan படமாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ மட்டும் இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கேஜிஎஃப், பாகுபலி எல்லா படத்தையும் தூக்கி சாப்பிட்டு போயிடும். இந்த தமிழில் பொன்னியின் செல்வனுக்கு அப்புறமா இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை யாராலையும் தொட்டு கூட பார்க்க முடியாது. நீங்கள் எத்தனை பேர் இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆனால் போய் பார்ப்பீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எல்லாமே பாகுபலி, கேஜிஎஃப் படத்தை பார்த்துக்கிட்டே அவங்களுக்கு தான் படம் எடுக்க தெரியும், தமிழ் சினிமாலாம் சும்மா தத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ மருதநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கதைகள் இன்னும் வராமே இருக்குது. அந்த கதைகள் வந்து தமிழ் சினிமாவோட நிலை எங்கேயோ இருக்கும். ஆனால் வரப்போகிற ஒரு சில கதைகளும் கரெக்டாக அமைஞ்சால் தமிழ் சினிமாவோட நிலைமை எங்கேயோ இருக்கும். இப்போ ரீசெண்டாக இந்த வீடியோ ஏன் உனக்கு பண்ணணும்னு தோணுச்சு நீங்கள் ஒரு சில பேர் கேட்கலாம். மருதநாயகம் படத்துலேருந்து ஒரு பாட்டு ஒன்று கேட்டேன், இளையராஜா மியூசிக்கில் அந்த பாட்டு வேறு மாதிரி இருக்குது. அந்த பாட்டை கேட்டதுக்கப்புறம் தான் இந்த படத்தை வரணும்னு சொல்லி நான் ரொம்பவே விரும்புகிறேன். நீங்கள் எத்தனை பேர் அந்த பாட்டை கேட்டிருக்கீங்க, உங்கள் எத்தனை பேர் நீங்கள் இன்னும் இந்த பாட்டை கேட்கலன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்புறம் இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு சாரி.